ஐயா, நீங்கள் எந்த ஊருங்கய்யா? உங்கள் பேரெல்லாம் சொல்லுங்கய்யா.
நான் கரூர் மாவட்டம் வெள்ளியணை வடபாகம் முத்தகாப்பட்டி நம்ம ஊருங்க.
ம். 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 அப்பா அம்மா பேருங்கய்யா?
அப்பா பேர் வேலுச்சாமி, அம்மா பேர் லட்சுமி.
ம். உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேருங்கய்யா?
கூட பிறந்தவங்க ஒரே அண்ணன்.
ஒரே அண்ணன். சரிங்க. உங்கள் வீட்டுக்கார அம்மா பேர்?
வீட்டுக்காரம்மா பேர் பூங்கொடிங்க.
ம். அவங்களுக்கு குழந்தைங்க?
ஒரே பொண்ணு ஜீவிதா, காலேஜ் படிக்கிறாங்க.
ம். சரிங்க. சரிங்க. நீங்கள் வந்து இந்த வந்து நாடக இதில் வந்து நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
இப்போ தாங்க 2 வருஷமாக தான்.
2 வருஷங்க.
ஆமாம், அது டைலர் வேலை தாங்க இன்றைக்கி வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறேன்.
அதுக்கு முன்னாடி என்ன பார்த்துட்டு இருந்தீங்க? ம்.
இது வந்து ஆர்வத்தில் வந்ததுங்க.
6 வருஷத்தில்.
ஆமாங்க.
சரிங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நாடகத்தில் நடிச்சிட்டு இருந்தீங்களா?
25 வருஷத்துக்கு முன்னாடி நாடகம் நடித்தேங்க.
என்ன வேஷம் போட்டிருந்தீங்க?
பொன்னர் சங்கர் நாடகத்தில் சின்ன பையப்ப, பெரிய காண்டியா, நாத்திமாரா, காளியாக்கி போட்டேங்க.
ம். ம்.
அத்தை பிள்ளைக்கு கூட போட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் அப்படியே செட்டு கலைஞ்சிருச்சுங்க, அதை விட்டாச்சு.
சரி. வீட்டில் வந்து அப்பா, அம்மா, உங்கள் தாத்தாவங்களாம் அந்த மாதிரி நாடகத்தில் இருந்தாங்களாங்கய்யா?
இல்லைங்க, யாரும் இல்லை, அந்த மாதிரி இல்லை.
ம். சரி. வேறு எப்படி இந்த மாதிரி ஆர்வம் வந்துச்சு?
இதாவது வந்து உண்மையை சொல்லணும்னா எனக்கு வந்து இயற்கையாகவே கலை மேலே ஆர்வம்.
ம்.
கலை மேலே ஆர்வம்னா அந்த தண்ணி குடத்தில் தண்ணிக்கு போகும்போது குடத்தில் தாளம் போடுறது, சாப்பிட்ட தட்டில் தாளம் போடுறது, அது ஒன்று என் ரத்தத்தில் இருந்துகிட்டே இருந்துச்சுங்க.
சரி. சரி. ம். ம்.
ரெண்டாவது, நான் பொண்ணு கட்டின வகையில் திண்டுக்கல் மாவட்டம் அந்த சாணார்பட்டி ஒன்றியம் வேளம்பட்டியில் மாமனார் ஒரு நடிகர், கட்டபொம்மன் தானாபதியாக போடுறவர்.
ம். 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 அவங்க பேருங்கய்யா?
அவங்க பேர் பொண்ணு சின்னையன்.
சரிங்கய்யா.
அவங்க அண்ணன் வந்து பழனி முருகேஷ் அவர் பேருங்க.
ஆ.
அவர் வந்து ஆர்மோனிஸ்ட்டு.
ம்.
அவங்க கட்டபொம்மன் நாடகம், காத்தவராயன் ஆனதுக்காக சொன்னாங்க.
ம்.
நான் அவங்கள பார்க்கல.
பார்த்தல.
அந்த ஆர்வமும் எல்லாம் சேர்ந்துக்கிச்சுங்க.
ம்.
இயற்கையாகவே எனக்குள்ள ஆர்வமும் இருந்துச்சு.
இருந்துச்சு. ஆ, சரிங்கய்யா. இப்போ உங்கள் இப்போ ஒரு ஒரு பாட்டு ஒன்று பாடுறீங்களா? ம்.
ம், பாடு முழுசாக பாடணுங்களா இல்லை?
ஆ. ஆ, இல்லை, ஒரு பாடுங்க. எப்படி பாடணும்னு பாடுங்க.
ம் ம் ம்.
விநாயகர் பாட்டு பாடுங்க.
விநாயகன் பாட்டு தான் பாடணுங்களா இல்லை நானே?
ஆ, அல்ல இல்லை, மொதல் நீங்கள் பேட்டி எடுக்கிறது விநாயகர் பாட்டு பாடுங்க.
ம் ம்.
கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய். மனமொழி மெய்யாலே தினம் உன்னை நினைக்க மங்கள இசை வந்தென் நாவினில் உதிக்க. மனமொழி மெய்யாலே தினம் உன்னை துதிக்க மங்கள இசை வந்தென் நாவினில் உதிக்க. கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய். ஏழு ஸ்வரங்களில் நான் இசை பாட எங்குமே இன்பம் பொங்கியே ஓட. ஏழு ஸ்வரங்களில் நான் இசை பாட எங்குமே இன்பம் பொங்கியே ஓட. ராகமும் பாலமும் ததும்பி கூத்தாட, ராகமும் தாளமும் ததும்பி கூத்தாட, தரணியில் யாவரும் புகழ்ந்து கொண்டாட. கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய். தூக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க துதியும் மணி என கணீரென்றொலிக்க. தூக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க துதியும் மணி என கணீரென்றொலிக்க. தூக்குக நல்லிசை உள்ளங்கழிக்க, தூக்குக நல்லிசை உள்ளங்கழிக்க. உண்மை ஞானம் செல்வம் கொளிக்க, உண்மை ஞானம் செல்வம் கொளிக்க. கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய். 9 கம்பளமாம் 18 தொட்டியராம் என் தொட்டியத்தில் வாசல் காக்கும் துறைமகளே பாப்பாத்தி. ஆம். கேட்ட வரம் தருவாய் கிருபையுள்ள சக்காதேவி. நாவில் குடியிருந்து நல்லோசை தாரும் அம்மா. என் குரலில் குடியிருந்து கொஞ்சும் அம்மா இக்கதைய. ஆ ஆம். தாய ஊசிகமாகுன ஆ தாயே ஊசிகவாகுன தேசிகனே முன்னடக்க வேண்டும் சக்கதேவி. வடக்க நல்ல தாயே வடக்க நல்லவே குதுரமாம் வல்லரி தேசம்மா பட்டினமாம் எல்லாரி தேசம்மா பட்டினமாம். தாயே பட்டு பவாட தாயே பட்டு பவாட பால பழக்க பாதசரன் தண்டை ஜோதி மின்ன. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, ஆதி பகவன் முதலென்றே உணர வைத்தாய் தேவி. இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே, ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலென்றே உணர வைத்தாய் தேவி, ஆதி பகவன் முதலென்றே உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய், இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய், ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய். உயிர்மெய் எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய், உயிர்மெய் எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். ஊமையின் வாய் திறந்து பேச வைத்தாய் அம்மா பேச வைத்தாய். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய், என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய். ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய், ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய். ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய், ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய். ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய், ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய். ஓங்கார இசை தந்து உயர வைத்தாய் தேவி. போற்ற வைத்து புகழ் காக்க வைத்து அறிவூட்டினோடு உயராற்றல் தந்தென்னை அறிஞன் கவிஞன் கலைஞன் இவன் அருளும் தமிழும் திகழும் கடலென. கற்றவரும் கொற்றவரும் முற்றுமே அறிந்தவர் நித்த நித்தம் புகழ்ந்திட நின்னரையில் தந்துருவார். உற்றார் சுற்றம் உறவினர் மாந்தர் ஏனை சேனை படையுடை வேந்தர் பற்றும் பற்றை நீக்கிய ஞானி பலரும் புகழ்ந்திட ஆக்கிய வாணி. தாயில்லாத பிள்ளை என்று வாயில்லாத ஊமை என்று ஆயிரங்களான கல்வி வாய் திறந்து தந்த செல்வி அன்னை உன்னை சரணம் அடைந்தேன் தேவி.
இந்த பாட்டு மிருதங்கம் மைக்கெல்லாம் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு.
ம், அதெல்லாம் கொஞ்சம் சரி சரி.
ஆமாம், தாளம் பக்கம் மேலே இருந்தால் தாங்க பாடுறது நல்லா ருசியாக வரும்.
ஆ, பக்கம். ம், சரி சரி.
இப்போ தனியாக பாடும்போது அவ்வளோதாங்க பாட முடியும்.
அவ்வளோதான். சரி.
ம்.
இந்த நாடகக்கலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நாடகக்கலை பற்றிங்க, இது வந்து ஒரு அழியா கலை.
ம்.
இது வந்து சங்கரதாஸ் சுவாமிகள் ஆடின கலை. அவர் எத்தனை வருஷம் ஆகுதுன்னு நமக்கு தெரியாதுங்க. ஆனது இன்னைக்கு வரைக்கும் மக்களுடைய பொழுதுபோக்கு நாடகக்கலை. வருடம் ஒரு முறை நோம்பி கும்பிட்டு ஊரில் திருவிழா வச்சு அதில் நைட்டில் வந்து அந்த நாடகத்தை வச்சு ஒரு 10 பேர்த்துக்கு வாழ்வும் கொடுக்கறது இல்லாமல் அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு, அனைவரும் சந்தோஷமாக பார்க்கறதுக்கு.
ம். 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 ம்.
அதனால் வந்து எக்காரணத்தை கொண்டு இது அழியா புகழா, இந்த அழியா அந்த கலையை வந்து இந்த கலையை அழிய விடக்கூடாதுங்க.
ம். ம்.
இந்த நாட்டுப்புற கலைகளை கட்டாயமாக அழிய விடாமல் காலங்காலமாக அது இருந்துகிட்டே இருக்கணும்.
ம். ம்.
அதுதாங்க என்னுடைய ஆசை.
சரி, நீங்கள் வந்து தேவராட்டம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தேவராட்டம் வந்து அது நாய்க்கருக்கே உபயோகப்பட்டதுங்க.
ம்.
அது வந்து அது தெய்வீக ஆட்டம்.
ம்.
தேவராட்டம்னா தெய்வீக ஆட்டம்.
ம்.
ம்.
சரி வந்து சரி சரி சேர்வை ஆட்டம்.
அதுக்கு ஈடு இணை கிடையாது. சேர்வையாட்டம் வந்து அது வந்து பாடிக்கிட்டு ஆடுறதுங்க.
ம்.
அது வந்து தேவதுந்துபி ஒலிக்க ஆடுறது தேவராட்டங்க.
ம்.
சேர்வையாட்டம் வந்து பாட்டு பாடிக்கிட்டு சேர்வை அந்த பலகையை அடிக்கிட்டு ஆடுறதுங்க.
ம்.
அது ஒரு நல்ல கலை தாங்க.
எது?
அதில் சேர்வை ஆட்டமும் சரி, தேவராட்டமும் சரி, அதெல்லாம் என்றைக்குமே அழியக்கூடாது.
ம்.
இப்போ இருக்கிற இளைஞர்கள் நல்ல ஆர்வத்தை காட்டணும். அதில் சேர்வை ஆட்டத்துலேயும் சரி, தேவராட்டத்துலேயும் சரி ஆர்வத்தை காட்டி அந்த கலையை அழிய விடாமல் பார்த்துக்கணும்.
ம். இது ம். ம். பார்த்துக்கணும். இந்த தேவராட்டம் சேர்வையாட்டம் முக்கியமானது.
கட்டாயமாக முக்கியமானது.
ம்.
நாயக்கர் சமுதாயத்துக்கு அது கட்டாயம் தேவைப்படுறது அது.
ம்.
ஆமாங்க.
சரிங்க, சரி. பரவாயில்ல, சந்தோஷம். இந்த மாதிரி பேட்டி கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க, நன்றி.
உங்கள் நாடகமும் நாடகக்கலையும் வாழ்க வளமுடன் என்று நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். எல்லா வல்ல முருகனும் கூட இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
நன்றிங்க. அவ்வளோதான். நன்றிங்க.
சந்தோஷம்.
நன்றி, நன்றி, நன்றி.
இதனால் பேட்டி கொடுத்த நன்றி. சந்தோஷம்.
சந்தோஷம். வணக்கம்.
உமையோடும் உமையாலும் அன்றொரு நாள் இணைந்து தில்லையில் ஆடிய ஆட்டம் அன்றோ.
உமையாலும் உமையாலும் அன்றொரு நாள் இணைந்து தில்லையில் ஆடிய ஆட்டமன்றோ.
உமையோடும் உமையாலும் அன்றொரு நாள் இணைந்து தில்லையில் ஆடிய ஆட்டம் அன்றோ.
உமையாலும் உமையாலும் அன்றொரு நாள் இணைந்து தில்லையில் ஆடிய ஆட்டமன்றோ.
சிவசக்தி மயமாக இருவருமே இணைந்து தில்லையில் ஆடிய ஆட்டமன்றோ.
மயமாக இருவருமே இணைந்து தில்லையில் ஆடிய ஆட்டமன்றோ.
சிவசக்தி மயமாக இருவருமே இணைந்து தில்லையில் ஆடிய ஆட்டமன்றோ.
சிவசக்தி மயமாக இருவருமே இணைந்து தில்லையில் ஆடிய ஆட்டமன்றோ.
அம்மையும் அப்பனும் ஆடிய போது அகில உலகமே ஆடியது.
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 சக்தி எந்த ஒரு உருவம் ஆடி வர சகலம் முழுவதும் ஆடியது.
சக்தி என்ற ஒரு உருவம் ஆடி வர சகல உலகமோ ஆடியது.
சக்தி எந்த ஒரு உருவம் ஆடி வர சகலம் முழுவதும் ஆடியது.
சக்தி என்ற ஒரு உருவம் ஆடி வர சகல உலகமோ ஆடியது.
ஓம் எந்த ஒரு உருவம் ஆடி வர உலகம் முழுவதும் ஆடியது.
ஓம் என்ற ஒரு உருவம் ஆடி வர உலகம் முழுவதும் ஆடியது.
ஓம் எந்த ஒரு உருவம் ஆடி வர உலகம் முழுவதும் ஆடியது.
ஓம் என்ற ஒரு உருவம் ஆடி வர உலகம் முழுவதும் ஆடியது.
அம்மையும் அப்பனும் ஆடிய போது அகில உலகமே ஆடியது. சக்தி எந்த ஒரு உருவம் ஆடி வர சகலம் முழுவதும் ஆடியது. ஓம் எந்த ஒரு உருவம் ஆடி வர உலகம் முழுவதும் ஆடியது. ஓங்கார நாதமிது தெய்வ ஓங்கார நாதமிது ஓங்கார நாதமிது.